உடலையும் மனதையும் பாதுகாத்து பராமரிக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கானா இந்த உயிரின் இயக்கம் தான். இந்த உயிரின் இயக்கம் இங்கே இல்லை அப்படின்னா உடல் மன இயக்கம் இல்லவே இல்லை. ஸோ இந்த உயிரை ஆளக்கூடிய ஒருத்தன் இங்கே இருக்கான், அவனை தொட்டு தான் இந்த உயிர் அப்படின்றது மூச்சுக்காற்றின் துணை கொண்டு இந்த மனதில் குணநலன்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. சில நேரங்களில் அன்பு போன்ற தென்றலை வெளிப்படுத்துது, சில நேரங்களில் வருத்தம் கவலை போன்ற வாடைக்காற்றை வெளிப்படுத்துது, சில நேரங்களில் சூறாவளி போன்ற சுறுசுறுப்பை வெளிப்படுத்துது, சில நேரங்களில் புயல் போன்ற ஆக்கத்தையோ அழிவையோ கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மூச்சுக்காற்று அப்படின்றது ஆத்மனை உணர்ந்திருந்தால் மட்டும்தான் தென் திசைக்கு வேந்தனாக இருக்கக்கூடிய கூற்றனை உதைக்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருக்கும் அப்படின்ற சில ரகசிய நுட்பங்கள் எல்லாத்தையுமே திருமூலர் திருமந்திரத்தில் கடவுள் வாழ்த்து என்ற தலைப்பில் வரக்கூடிய இரண்டாவது பாடலில் தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காரு. அதை பற்றி முழுசாக வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், விரிவான வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்க.